வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. காலையில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணிட்டு, சார் உங்ககிட்ட ஒரு டீட்டெயில் கேட்கணும் சார் அப்படின்னு. எனக்கு ஒரு டவுட்டு, உங்ககிட்ட அது கேட்கணுன்னாரு. கேளுங்க சார், எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் என்ன பண்ணார், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் சார், ஆனால் நீங்கள் சொல்லணும்னார். தெரிஞ்சால் சொல்கிறேன் சார், தெரிஞ்சால் அதை ஏன் நான் மறைச்சிட்டு இருக்கோம் சொல்கிறேன். கொஞ்ச நாள் முன்னால் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சு தெரியுமா சார்னார். எதை பற்றி சார்னு? இந்த Electoral bond பற்றி அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் கூட பார்த்தேன், பேப்பரில் படித்தேன் அப்படின்னு சொன்னேன். அதில் ஆர்பிஐக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க சார். என்னென்னா, இந்த எவ்வளோ கலெக்ட் பண்ணாங்க, யார் யார்கிட்ட கலெக்ட் பண்ணாங்க, இந்த டீட்டெயில் எல்லாம் யார் கட்டினாங்க, இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் இந்த டேட்டா எடுத்து இந்த டேட்டாவை நீங்கள் தேர்தல் கமிஷனர்கிட்ட ஒப்படைக்கணும், அவங்க அவங்க இணையதளத்தில் அதை வெளியிடணும், மக்கள் எல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க சார் அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் கூட பார்த்தேன், படித்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் மறுபடியும் தொடர்ந்தார். ஆனால் இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க அதிகாரி என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோர்த்து நினைக்கிறேன், மார்ச் ஃபோர்த்தில் உயர் நீதிமன்றத்தை அணுகி அவங்க ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. என்னென்னா, சார் எங்களால் இந்த டேட்டாவை இவ்வளோ சீக்கிரம் கலெக்ட் பண்ண முடியாது சார், நீங்கள் ஆறாம் தேதிக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, எங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த டேட்டா கலெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது பறந்து விரிஞ்ச ஒரு ஸ்டேட்மெண்ட், நிறைய இடத்துல வேறு வேறு இடத்துல அதை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் உடனே எங்களால் அதை கலெக்ட் பண்ண முடியாது, அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து, இது எங்கேயுமே அந்த என்ட்ரி வராது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஃபிசிக்கலாக அது வாங்குறோம் இல்லையா, டிஜிட்டலாக எங்கேயுமே என்ட்ரி வராது, கம்ப்யூட்டரில் எங்கேயுமே ஏற்றிருக்க மாட்டோம் ஏற்றிருக்க மாட்டோம் ஏற்றிருக்க ஏற்ற மாட்டோம். அதனால் அது பெரிய கஷ்டம். அதனால் இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் எங்களுக்கு டைம் வேணும், ஜூன் முப்பது வரையும் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் டேட்டா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொன்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க, டேட்டா கொடுக்குறதுக்கு அவ்வளோ லேட் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளோ கஷ்டமான விஷயமா அப்படின்ட்டு அந்த நண்பர் கேட்டார். நான் சொன்னேன், சார் இப்போ வந்து கம்ப்யூட்டர் உலகம், எல்லாமே கம்ப்யூட்டரில் மூலமாக தான் நடக்குது. எந்த டிரான்சாக்ஷன் இருந்தாலும் சரி, ட்ரான்ஸ்ஃபர் டிரான்சாக்ஷன் இருந்தாலும் சரி, கேஷ் டிரான்சாக்ஷன் இருந்தாலும் சரி, நெஃப்ட்டு அது இது டிரான்சாக்ஷன் இருந்தாலும் எது இருந்தாலும் கம்ப்யூட்டர் மூலமாக தான் நடக்கும். ஸோ கம்ப்யூட்டரில் கண்டிப்பாக எந்த ஒரு என்ட்ரியும் பதிவாகி தான் இருக்கும். அதனால் இது கம்ப்யூட்டரில் பதிவாகலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது சார். கண்டிப்பாக கம்ப்யூட்டரில் பதிவாகியிருக்கும். எங்கேனாலும் ஒரு இடத்துல பதிவு, ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கும், கம்ப்யூட்டரில் இருக்கும், ஸ்டேட்மெண்ட்டில் பல ஸ்டேட்மெண்ட்டில் அது வரும். இன்னொன்று ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய டி எல்லா டீட்டெயிலும் இருக்கும். எஃப்டி டீட்டெயில் டீட்டெயில் இருக்கும். எஃப்டி எவ்வளோ இருக்குது, என்ன டீட்டெயில் இருக்கும். அப்புறம் ஆர்ஐபி டீட்டெயில் இருக்கும், எம்எம்டி டீட்டெயில் இருக்கும், பிஆர்டி டீட்டெயில் இருக்கும், ஆர்டி டீட்டெயில், இந்த மாதிரி டெபாசிட் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். லோன்ஸ் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஒவ்வொரு ஹெட்டுக்கும் டீட்டெயில் இருக்கும். எந்த ஹெட்டும் விட மாட்டாங்க, எல்லா டீட்டெயிலுக்கும் கீழே வந்து டேலி ஆகும். ஸோ இதுக்கும் ஒரே ஹெட் இருக்கும், எங்கேயுமே என்ட்ரி ஆகாமல் வராது. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இதுக்கும் ஒரு அந்த ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட்டில் இதுக்கும் ஒரு ஹெட் இருக்கும். என்னென்ன எலக்ட்ரல் பா Electoral bond அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், ஒரு ஹெட் இருக்கும். அந்த ஹெட்டில் எவ்வளோ எவ்வளோ பணம் இவங்க கலெக்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு இருக்கும். அந்த டீட்டெயில் கண்டிப்பாக இருக்கும். இந்த டீட்டெயிலெலாம் கம்ப்யூட்டரில் இருக்கிறதுனால அந்த டீட்டெயிலை இவங்க கலெக்ட் பண்ணுறது பெரிய கஷ்டமல்ல. முன்ன கஷ்டம்தான். முன்ன வந்து மேனுவலாக பண்ணிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே கம்ப்யூட்டர் தான் போது கம்ப்யூட்டரில் என்ட்ரி வந்தால் தான் அது டேலி ஆகும், பணம் டேலி ஆகும். இல்லை பணத்தை வாங்கி வச்சுட்டாங்க, ஃபிசிக்கலாக பணத்தை வாங்கி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, இப்போ க கம்ப்யூட்டருக்கும் பணத்துக்கும் டேலி ஆகாது இல்லைங்களா? அதனால் கம்ப்யூட்டரில் என்ட்ரி ஆகிட்ட பிறகு தான் அவங்க கேஷே வாங்க முடியும். அதனால் வெறும் ஃபிசிக்கலாக மட்டும் வாங்கிட்டேன், கம்ப்யூட்டரில் என்ட்ரி போடல அப்படின்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி இதுக்கு பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் எல்லாம் தேவையில்ல. அவங்க சொன்ன கேட்ட மாதிரி ஒரு மூணு மாதம் என்னமோ கேட்டிருக்காங்க நினைக்கிறேன். அவ்வளோலாம் தேவையே இல்லை. அது ஓரிரு நாள்லேயே அதை எடுத்துட முடியும். அதுவும் நிபுணர் இருக்கா இருந்தாங்கனாக்கா, எக்ஸ்பர்ட் இருந்தாங்கனாக்கா, இன்னும் கம்ப்யூட்டரில் என்ன ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, டக்குன்னு எடுத்துருவாங்க, ஒரே நாளில் கூட எடுத்துருவாங்க. அது பெரிய கஷ்டமே இல்லை. அதனால் Sbi சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது சார் அப்படின்ட்டு நண்பர்கிட்ட சொன்னேன். அப்படிங்களா சார், இப்போ உங்கள் கன்க்ளூஷன் என்ன சார்? என்ன சார் கன்க்ளூஷன் என்ன? அதான் சொல்லிட்டேனே சார், ஒரு நாள் ஒரு இரு நாள்லேயே அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்க எடுக்க முடியும், டேட்டா கலெக்ட் பண்ண முடியும். Sbi சொல்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது அப்படின்றது தான் சார் என்னுடைய என்னுடைய கருத்து அப்படின்னு சொன்னேன். ரொம்ப thanks சார்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டார். ஸோ உங்களுக்கும் நம்ம நண்பர்களுக்கும் அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி டேட்டா ஒரு சில நாளில் எடுத்துக்கலாம். எவ்வளோதான் சோம்பேறித்தனம் பண்ணிட்டாலும் நீங்கள் ஒரு சில நாள்லவே அந்த டேட்டாவை எடுத்துக்க முடியும். ஏன்னா எல்லாம் கம்ப்யூட்டரில் இருக்குது, கம்ப்யூட்டரில் இல்லாத டிரான்சாக்ஷனே இல்லை. அதனால் ஈஸியாக எடுத்துக்க முடியும். உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருக்கலாம், ஒரு நண்பருக்கு டவுட் இருந்த மாதிரி உங்களுக்கு அந்த இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் அங்கங்கே யூடியூப்பில், பேப்பரில், நியூஸில் எல்லாம் வருது இல்லைங்களா, டிவியில் எல்லாம் வரும்போது, ஓ இது ரொம்ப கஷ்டமான விஷயமோ, ஒருவேளை எடுக்க முடியாதோ, எடுக்க முடியாத உங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, ரொம்ப லேட் ஆகுமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறு. ஒரே ஒரு நாளே அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுக்க முடியும். அவங்க நினச்சா ஒரே நாளில் கூட எடுக்க முடியும்.
இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நண்பருக்கும் டவுட் கிளியர் ஆயிடுச்சு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் டவுட்டு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.